வணக்கம் மக்களே, Sattam Arivom சேனல்ல மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் வழக்கறிஞர் பிரகதீஷ். இன்று நாம என்ன தகவலை தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ex parte judgement வந்த பிறகு அந்த order copy எப்போ நம்ம கைக்கு கிடைக்கும் அப்படின்னு நண்பர் ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. இதற்கு பதில் என்ன அப்படின்னா, எக்ஸ்பார்ட்டி தீர்ப்போ அல்லது ஏதாவது ஒரு ஜட்ஜ்மெண்டோ நீதிமன்றத்தில் வழங்குறாங்க அப்படின்னா அதற்கு அடுத்த நாளே நீதிமன்றத்தில் காப்பி அப்ளிகேஷனை நாம வந்து தாக்கல் செய்யணும். அதை தாக்கல் செய்த பிறகு அதை பெற்றுக்கொண்டு அதற்கு ஏ நம்பர் அப்படின்னு ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பரின் அடிப்படையில் அந்த வழக்குல எவ்வளவு பக்கத்தில் அந்த தீர்ப்பு வழங்கியிருக்காங்க, அதற்கான பேப்பர் எவ்வளவு, கட்டணம் எவ்வளவு அப்படின்னு அந்த ஏ நம்பர் கூட போட்டிருப்பாங்க. அதை பெற்றுக்கொண்டு திரும்பவும் ஒரு காப்பி ஃபைலிங் அப்படின்னு திரும்ப ஒரு பெட்டிஷன் நாம ஒரு மெமோ தாக்கல் செய்ய வேண்டும். அதை பெற்றுக்கொண்டு உடனடியாக நமக்கு வந்து ஓரிரு தினங்களுக்குள் காப்பியை வந்து சர்வ் பண்ணிடுவாங்க, கொடுத்துருவாங்க. இதுல வந்து உங்களுக்கு கொஞ்சம் தாமதமும் ஏற்படலாம். ஸ்டாஃப்ஸ் வந்து அதை பார்த்து ஒரு ஒரு வரிசை பிரகாரம் தான் அவங்களுக்கு வந்து ஏ நம்பர் அடிப்படையில தான் இந்த காப்பியை வழங்குவாங்க. இந்த காப்பி அப்ளிகேஷனை அவசரகால மனுவாக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து அதற்குரிய கட்டணத்தை செலுத்தி ஒரே நாளில் கூட நாம வந்து நீதிமன்ற உத்தரவை பெற முடியும். இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு அருகில் இருக்கிற வழக்கறிஞர் அணுகுங்க. மீண்டும் உங்களுக்கான ஒரு காணொலியில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது வழக்கறிஞர் பிரகதீஷ். நன்றி, வணக்கம்.